ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى في آية أخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أيها الإخوان والأخوات، أوصيكم وإياي أولا بتقوى الله. சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள், இன்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும் குறிப்பாக அல்லாஹ்வின் இல்லத்தில் பல்வேறு மரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் அந்த மரணங்களை அதிர்ச்சியோடும் கவலையோடும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். சில மரணங்கள் இயல்பாக நேருகின்ற மரணங்கள் என்று சொன்னால், சில மரணங்கள் அசாதாரண மரணங்கள், கொல்லப்படுவதன் மூலமாக, பேரழிவின் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்கள். எப்படி இருந்தாலும் மரணம் நிச்சயம். அதனுடைய விதங்கள் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் மரணம் என்பது எல்லோருக்கும் நிதர்சனமான ஒன்று. இந்த அழிவுகள் ஏற்படாமல் இருந்தாலும் மரணிக்கத்தான் போகிறோம். இந்த அழிவுகளின் மூலமாக என்ன ஏற்படுகிறது என்று கேட்டால், மரணத்தின் எண்ணிக்கை பெருகும். ஓரிரண்டு மரணங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு பெருங்கொண்ட மக்கள் இறந்து விடுவார்கள். இந்த மரணங்களை பார்க்கிற போது சில மக்கள் படைத்தவன் ஒருவன் இல்லை, அதனால்தான் இது போன்ற மரணங்கள் ஆபத்துகள் நடக்கிறது என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது அவருடைய அறியாமையின் உச்சகட்டத்தை எடுத்து காட்டுகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், மரணம் எங்கிருந்தாலும் வரும், எப்படி இருந்தாலும் நேரும். மரணத்தை வெல்வதற்கு மனிதனாலோ மனித சக்தியாலோ இயலவே இயலாது என்பது இன்று வரையிலும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை, நேரடியாக நாம் கண்டறிந்து கொண்டிருக்கின்ற உண்மை. அப்படி இருக்கிற போது இந்த மரணித்தவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த மரணம் எப்படி இருக்கிறது? அது கொல்லப்பட்டு மரணித்தாலும் சரி, அல்லது அவருடைய தவணை முடிந்து மரணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இது போன்று பேரழிவுகள் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களாக இருந்தாலும் சரி, மரணிக்கக்கூடியவர்கள் அவர்களை பொறுத்தவரையில் நாம் சொன்னதை போன்று அவருடைய தவணை முடிந்து விட்டது, அதனால் மரணித்து விட்டார். அது எப்படி எந்த ரூபத்தில் மரணம் வந்தாலும் அந்த மரணம் எதை காட்டுகிறது? அவருடைய தவணை இந்த உலகத்தில் முடிந்து விட்டது. இந்த விபத்து நடக்காமல் இருந்திருந்தால் அவர்கள் யாராவது உயிரோடு இருப்பாங்களான்னு கேட்டால் நிச்சயமா அவர் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய ஆயுளை அல்லாஹ் எடுத்துட்டான், இந்த உலகத்தில் முடித்து விட்டார். அது சிறியவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், இளம் வயது உடையவர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். மரணத்தை பொறுத்தவரையில் அதற்கு வயது வித்தியாசம் தெரியாது. மரணத்தை பொறுத்தவரையில் அதற்கு வயது வித்தியாசம் என்பது தெரியாது. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதற்குரிய மரண நேரத்தை நிச்சயித்திருக்கிறான். அந்த நேரம் வந்து விட்டால் லா யஸ்தகிருன அல்லாஹ் சொல்லுகிறார், அந்த மரணம் நேரம் வந்து விட்டால் மரணிக்கக்கூடிய ஆத்மாக்களின் உயிர்களை கைப்பற்றுகின்ற அந்த மலக்கு அந்த பணியில் சிறிது முற்படுத்தவும் மாட்டார்கள், பிற்படுத்தவும் மாட்டார்கள். சரியா அந்த நேரத்தில் அவர்கள் அவருடைய பணியை செவ்வனே முடித்து விடுவார்கள். அதற்குரிய ஏற்பாடுகள் பலதாக இருந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த மரணத்தை தழுவுகின்ற ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் இது போன்று யதார்த்தமான இயல்பான மரணம் அல்லாமல் எதிர்பாராத மரணமாக, விபத்துகள் ஏற்படுகின்ற மரணமாக அல்லது கொலை செய்யப்படுகின்ற அதன் மூலமாக மரணத்தை அவர் சந்திக்கிறார் என்று சொன்னால், அவரை பொறுத்தவரையில் அவர் இந்த உலகில் வாழுகிற போது அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு மறுமையை நம்பிக்கொண்டு இதையெல்லாம் நம்ப வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அவருக்கு கட்டளையிட்டிருக்கின்றாரோ அந்த கட்டளையின் அடிப்படையில் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தாரேயானால் அவரை பொறுத்தவரையில் அவர் உயர்ந்த பதவி அடைகிறார். அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகிறார். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஹும் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று எண்ண வேண்டாம். அவர்கள் அஹ்யாஉன், அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள். இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் ரப்பிடத்தில் அவர்களுக்கான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிலையான வாழ்க்கையை நோக்கிய பயணம்தான் மரணம் என்பது. இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்முடைய மரணம் என்பது முடிவல்ல, நிலையான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணம். அப்ப அந்த பயணத்திலே ஷஹீதுகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் உயிர் வாழக்கூடிய உயிர்த்தியாகிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை. இந்த உயிர்த்தியாகிகள் யாரெல்லாம் என்று சொன்னால், இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்படுவது என்று சொன்னால் என்ன? அதற்குரிய வரைவிலக்கணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். ரசூலுல்லாஹி இடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், காத்தல ரஜுலுன் துஹ்மியத்தின் வ ஷுஜாஅத்தின். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் அவர் போர் செய்கிறார். எதற்காக வேண்டி போர் செய்கிறார்? தன்னுடைய இனத்திற்காக வேண்டி அவர் போர் செய்கிறார். இனத்தை பாதுகாக்க வேண்டும், இனத்தினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் போர் செய்கிறார். வகாத்தல ரஜுலுன் துஷ்ஜாஅத்தின், தன்னை வீரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்னொரு மனிதன் போர் புரிகிறான். ஐயுஹுமா ஃபீ சபீலில்லாஹ், இந்த இரண்டு நபர்களில் யார் அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று கேட்கிற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய பதில் என்ன? மன் காத்தல லிதகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உலியா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய கலிமா மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி போர் புரிகிறானோ அவன்தான் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறான். அப்படியானால் அவன் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய முயற்சிகள், போர்கள், அது எதற்காக வேண்டி இருக்கிறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமத்துல்லாஹ் என்று சொன்னால் அதற்குரிய பொருள் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா, தௌஹீதுடைய கலிமா, அது மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் போர் புரிகிறானோ, அந்த போரில் கொல்லப்படுகிறானோ, அதற்கான முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவரை மரணம் சந்திக்கிறதோ, அப்படிப்பட்டவர்கள் அவர்தான் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார். அப்படியானால் அதனுடைய பொருள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு நபர்களும் யார் அல்ல, அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் அல்ல. யார் ரெண்டு பேரும்? தன்னுடைய இனத்திற்காக வேண்டி, இனப்பெருமையை காப்பாற்றுவதற்காக வேண்டி, இனத்தின் கொடியை நாட்டுவதற்காக வேண்டி யார் ஒருவர் போர் செய்து செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே. அதே போன்று இன்னமல் அமாரு பில் ஹவாத்தீமுஹா. அமல்கள் அனைத்தும் அதனுடைய முடிவை பொறுத்து. ஆரம்பத்தில் எந்த நல்ல நிய்யத்தோடு இருக்கிறோமோ அதே போன்றுதான் இறுதியிலும் அந்த நல்ல நிய்யத்து அவரிடத்தில் தொடர வேண்டும். அப்படி இருந்து அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டால் அவர் ஷஹீத். ஆனா இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் ஒரு நிலை என்னன்னு சொன்னா, தான் சார்ந்திருக்கிற இயக்கத்தவர்கள் இறந்து விட்டால், மரணித்து விட்டால், கொல்லப்பட்டு விட்டால் உடனே அவருக்கு ஷஹீது பட்டம் கொடுப்பது. ஷஹீத் என்பது யாரிடத்தில் அவர் ஷஹீது? யாரிடத்தில் ஷஹீத்? அல்லாஹ்விடத்தில் ஷஹீத். அப்படி உள்ளவர்களா யார் மாறுவார்கள்? அதற்குரிய அடிப்படைகளை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கலிமாவிற்காக வேண்டி, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கொள்கை கோட்பாடுக்காக வேண்டி யார் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வின் பாதையிலே அர்ப்பணிக்கிறானோ, தியாகம் செய்கிறானோ அவன்தான் ஷஹீத். உலகத்திற்காக வேண்டி உலகத்தை ஆதாயமாக கொண்டு உலகத்திலே வெற்றி பெற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு ஒருவன் போர் புரிகிறான், அந்த போரில் கொல்லப்படுகிறான் என்று சொன்னால் அவன் ஷஹீது கிடையாது. மறுமை நாளிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக மறுமையிலே நரகம் ஊட்டப்படுவது மூன்று நபர்களை கொண்டு என்று சொல்லி, அதில் ஒருவர் யாரு? ஷஹீத். ஒரு மனிதர் யார் என்றால் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்தவன் என்று உலகத்திலே சொல்லப்பட்டவன். அவன் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கின்ற போது அவன் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறான், காத்தல் யா ரப்பி, உனக்காக நான் என்ன செஞ்ச போர் செய்தேன், வகுதில்து வஸ்துஷித்து, ஷஹீதாகிவிட்டேன் என்றெல்லாம் என்ன செய்வான்? அவர் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுகிறான், கதப்த, நீ பொய் சொல்லுகிறாய், நீ பொய் சொல்லுகிறாய். வலாக்கின்னக, ஆனாலும் நீ என்ன செஞ்ச? நீ சொன்னது மாதிரி செஞ்ச, போர் செஞ்ச, போரில் கொல்லப்பட்ட ஷஹீத் என்கிற நிலையை அடைந்து விட்டால், ஆனால் எதற்காக நீ கொல்லப்பட்டாய், போர் புரிந்தாய் தெரியுமா? லியுகால இன்னக ஜரியுன், நீ ஒரு பெரும் வீரன் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ என்ன செஞ்ச? போருக்கு சென்றாய், போரிலே கொலை செய்யப்பட்டாய். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவனை நரகத்திலே முகம் குப்புறே இழுத்து சென்று வீசி எறியுங்கள் என்று அல்லாஹ் மலக்குக்கு கட்டளை இடுகிறான். சுப்ஹானல்லாஹ். அப்படியானால் அவருடைய முடிவும் ஆரம்பமும் எப்படி இருக்கணும்? அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி என்று இருந்தால் மட்டும்தான் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார். அப்படி உள்ள ஷஹீதுகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் 20 ஷஹீதுகளை என்ன செய்றாங்க? ஆதாரங்களில் இருந்து தொகுத்து தருகிறார். அதிலே ஒரு 2-3 செய்திகள் பலவீனமானது. அதை தவிர்த்து பார்த்தோம் என்றால் 17 ஷஹீதுகள் என்ன செய்றாங்க? இந்த உம்மத்திலே அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் என்கிற அந்த அந்தஸ்தை அடையக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷ்ஷஹீது ஹம்சத்துன், ஷஹீதுகள் 5 வகையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல் மத்ஊனு ஷஹீதுன் வல் மப்தூனு ஷஹீதுன் வல் கரிகு வஸாஹிபுல் ஹதமி வஷ்ஷஹீது ஃபீ சபீலில்லாஹ் என்ன செய்றாங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 தரப்பினர்களை சொல்கிறார்கள். ஒன்று, யார் வந்து பிளேக் நோய் பாதிக்கப்பட்டு அதனால் இறந்து விடுகிறார்களோ அவர்கள் ஷஹீதுகள். அதே போன்று வயிற்றுப்போக்கினால், வயிற்றில் ஏற்படுகின்ற நோயினால் ஒருவர் மரணித்து விடுகிறார் என்று சொன்னால் அவர் ஷஹீத். அதே போன்று யார் வந்து இடிபாடுகளில் சிக்கி மரணித்து விடுகிறாரோ அவர் ஷஹீத். நீரில் மூழ்கி இறந்து விடுகிறாரோ அவரும் ஷஹீத். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுபவரும் ஷஹீத். 5 ஷஹீதுகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு நபிமொழியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷ்ஷஹாதத்து சபஉன் சிவல் கத்லி ஃபீ சபீலில்லாஹ்.
அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுவதை தவிர்த்து ஷுஹதாக்கள் என்பவர்கள் 7 பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதுல என்ன செய்யறாங்க, அந்த கொள்ளை நோயினால், அதாவது பிளேக் போன்ற நோயினால் மரணிக்கக்கூடியவர்கள், அதே போன்று இடிபாடுகள் சிக்கி மரணிக்கக்கூடியவர்கள், மூழ்கி மரணிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு அதிலே கூடுதலாக என்ன செய்றாங்க, வசாஹிபு தாத்தில் ஜல்பி, அதாவது நுரையீரல் பாதிக்கப்பட்டு அதனால் இறந்து விடுகிற மனிதர் என்று அதில் கூடுதலான ஒரு செய்தி. அதே போன்று வல் மர்அத்து தமூத்து பிஜுமஇ ஷஹீதுன், ஒரு பெண் கருவுற்றிருக்கிற நிலையில் அந்த பிரசவத்தை பெறுவதற்கு முன்பாக அவள் என்ன செய்கிறாள், அந்த வலியின் காரணமாக இறந்து விடுகிறாள் என்று சொன்னால் அந்த பெண்மணியும் ஷஹீத். சுப்ஹானல்லாஹ். அவர்களுக்கும் அந்த அந்தஸ்து என்று செய்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 என்று இந்த நபி மொழியிலே நமக்கு மேலே சொன்ன 5 நபர்களோடு சேர்த்து 2 நபர்களை கூடுதலாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு மனிதன் தனக்கு ஏற்படுகிற அநியாயத்தை தடுப்பதற்காக வேண்டி, அந்த அநியாயத்தை மீட்பதற்காக வேண்டி அவன் சண்டையிடுகிறான், போர் புரிகிறான், அந்த போரில் அவன் கொல்லப்படுகிறான் என்று சொன்னால் அவனும் யார்தான்? ஷஹீது தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் குத்தில தூன மம்லமத்திஹி ஃபஹுவ ஷஹீதுன். தனக்கு இழைக்கப்படுகின்ற அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுத்து ஒருவன் மரணித்தானேயானால் அவரும் ஷஹீத். அப்ப அந்த அடிப்படையில் தனக்கு நேருகின்ற அநியாயத்தை, அக்கிரமத்தை நியாயமா அவர் இருந்து கொண்டு, இங்கே ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நாம் முஸ்லிமா இருப்பதனால் நாம் செய்கிற அனைத்தும் நியாயம் என்று யாரும் வாதிடக்கூடாது. முஸ்லிமா இருந்தாலும் நமக்கும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், நியாய அநியாயத்தை சொல்லி காட்டி இருக்கிறான். நாம் அநியாயத்தை செய்யாமல், அக்கிரமத்தை செய்யாமல் நமக்கென்று வரையறுத்து தந்திருக்கின்ற அந்த வரம்புகளை நின்று கொண்டு நாம் நடந்து கொண்டிருக்கிற போது நமக்கு எதிராக அநியாயங்கள் இழைக்கப்படுகிறது என்று சொன்னால், அப்போது நாம் அதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அதில் கொல்லப்பட்டால் நாம் ஷஹீத். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் என்ன செய்கிறான், தன்னுடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் நாம் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்ற விஷயங்கள். இதற்காக வேண்டி இதை பாதுகாக்கின்ற போது இதற்கு எதிர்ப்புகள் வருகிறது, இன்னல்கள் வருகிறது, அதற்கு எதிராக ஒருவன் களமாடி போர் புரிகிறான், அந்த போரில் அவர் கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் அப்போதும் அவர் ஷஹீத். அது போராக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட தாக்குதல்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்றுதான். போர் என்று சொன்னால் போருக்கு தான் எல்லாத்துக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த நிலையில் ஒருவர் என்ன செய்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அநியாயங்கள், அக்கிரமங்கள் இழைக்கப்படுகிறது. தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய உடைமைகளை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் போர் புரிகிறார் என்று சொன்னால், அவர் சண்டையிடுகிறார் என்று சொன்னால், அந்த சண்டையில் அவர் கொல்லப்பட்டால் அவரும் ஷஹீத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். யார் தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கொல்லப்படுகிறாரோ அவர் ஷஹீத். வமன் குத்தில தூன அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் கொல்லப்படுகிறாரோ அவரும் ஷஹீத். அவ் தூன தமிஹி, தன்னுடைய ரத்தத்தை, தன்னுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் போரிடுகிறாரோ அவரும் ஷஹீத். அவ் தூன தீனிஹி, தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி போர் புரிகிறாரோ அவரும் ஷஹீத். இன்னொரு நபி மொழியில தூன அர்லிஹி, அவருடைய மானத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி சண்டையிட்டு அதிலே அவன் கொல்லப்பட்டால் அவனும் ஷஹீத் என்று சொல்லப்பட்டார். இவர்கள் அனைவருமே ஷஹீதுகள். அதே போன்று ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய பாதையில் என்று சொன்னால் போர்க்களத்தில் கொல்லப்படுவது ஃபீ சபீலில்லாஹ் என்பதுடைய முதல் கட்டம். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் இருக்கக்கூடிய சுஹதாக்களிலே ஆக உயர்ந்த தர்ஜா. அந்த தர்ஜாவை பற்றி தான் அல்லாஹ் என்ன சொல்கிறார்? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்றாங்க? உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உயிர் வாழ்கிறார்கள் என்பதை நமக்கு விளக்கி சொல்லுகிற போது சொன்ன செய்தி என்ன? அவர்களுடைய உருவங்கள் எல்லாம் பச்சை நிற பறவையின் வடிவத்திலே பறவையின் உடலிலே புகுத்தப்பட்டு அவர்கள் என்ன செய்வாங்க? சொர்க்கத்திலே உலா வந்து கொண்டிருப்பார்கள், சொர்க்கத்தின் இன்பங்களை அவர்கள் புசித்துக் கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது யாரை குறித்து? அல்லாஹ்வின் பாதையில் தன்னுடைய இன்னுயிரை அர்ப்பணித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு அவருடைய தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அந்த ஷஹீதுகள் தான் அந்த இடத்திற்கு வருவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் ஃபீ சபீலில்லாஹ் என்று சொன்னால் அது அல்லாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பிரச்சாரத்திற்காக வேண்டி செல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் கல்வியை தேடி செல்லக்கூடியவர்கள், அவர்கள் மரணிக்கிறார் என்று சொன்னாலும் அவர்களுக்கும் அதே அந்தஸ்து தான். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த வாகனத்திலிருந்து அவன் மிஸ்ரா கீழே விழுந்து விடுகிறான். விழுந்ததன் காரணமாக மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவனும் ஷஹீதாகி விடுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சுரிய அன் தாபத்திஹி ஃபஹுவ ஷஹீதுன். யார் தன்னுடைய வாகனத்திலிருந்து, அதாவது ஒட்டகம் அல்லது அது போன்ற நபி ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் குதிரை ஒட்டகங்களை பயன்படுத்தியிருந்தார்கள். அவங்க ஒட்டகத்திலிருந்து விழுந்து கழுத்து முடிபட்டு பலர் மரணித்திருக்கிறார்கள். அதனால என்ன செய்யப்படுது? மன் சுரிய அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கழுத்து உடைந்து என்ன செய்யப்பட்டிருக்கு? மரணிக்கிறது. அப்ப அதே நேரத்தில் இன்றைக்கு என்ன செய்யறோம்? வாகனங்களிலே பயணிக்கக்கூடியவர்கள் ஆபத்துகள் நேர்ந்து, விபத்துகள் நேர்ந்து அதெல்லாம் என்ன செய்றாங்க? மரணம் அடைகிறார்கள். அவர்களும் ஷஹீதாவார்கள் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று இந்த நிலையெல்லாம் இல்லாமல் இப்போது ஒருவனுக்கு மரணம் ஷஹீதுடைய நிலையில் வர வேண்டும் என்று சொன்னால் இதில் ஏதாவது ஒன்றுதான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. ஏனென்றால் அது அல்லாத ஒரு வாய்ப்பும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு தந்திருக்கிறது. அது என்ன வழி என்று சொன்னால், நாம் வாழுகிற போது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இருக பற்றி பிடித்துக் கொண்டு வாழ வேண்டும். அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் நம்ம இடம் கொடுக்க கூடாது. உலகின் ஆசாபாசங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தீனை புறக்கணிக்கக்கூடிய, புறந்தள்ளக்கூடிய நிலை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. மாறா என்ன செய்யணும்? ஒரு முஸ்லிம் இந்த உலகத்திலே வாழ்வது மறுமை வாழ்க்கைக்காக வேண்டித்தான். மறுமை வாழ்க்கை தான் நமக்கு பிரதானம், அதுதான் சிறந்தது என்கிற அந்த எதிர்பார்ப்போடு உலகத்திலே நாம் வாழுகிறோம். நம்முடைய உள்ளத்திலே என்ன எண்ணம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் அல்லாஹ்விற்காக வேண்டி ஷஹீதாக வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும், நிய்யத் இருக்க வேண்டும். அந்த நிய்யத்தோடு நாம் இருக்கிறோம். நாம் மரணிப்பது நம்முடைய கட்டிலில், நம்முடைய படுக்கையில் என்று சொன்னால் அந்த மரணமும் ஷஹீதுடைய மரணம் தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சஅலல்லாஹ ஷஹாதத யார் உண்மையாகவே உளப்பூர்வமாகவே அல்லாஹ்விடத்திலே ஷஹாதத்தை வேண்டுகிறாரோ, ஷஹாதத் என்று சொன்னால் உயிர் தியாகம், அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அல்லாஹ்விற்காக தான் கொல்லப்பட வேண்டும் என்று யார் ஆசைப்பட்டுக் கொண்ட நிலையிலே அல்லாஹ்விடத்தில் அதை கேட்கிறாரோ, பல்லகுல்லாஹு மனாசில ஷுஹதாய் ஃபைமாத் அலா ஃபிராஷிஹி, அல்லாஹ் அவரை அவன் அவருடைய படுக்கையில் மரணித்திருந்தாலும் கூட சுஹதாக்களின் அந்தஸ்தை அடைய செய்வான். சுப்ஹானல்லாஹ். பேர்பட்ட ஒரு சிறப்பு பாருங்க. இப்ப இந்த அடிப்படையில மேற்சொல்லப்பட்ட அத்தனை வகையிலும் ஷஹீதுடைய அந்தஸ்து தான். அப்படியானால் இந்த நம்ம அண்டையில் இருந்து கொண்டிருக்கிற மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மரணங்கள், இடிபாடுகள், அதே போன்று வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, இவற்றின் மூலமாக அங்கே அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். அதே போன்று பல மாதங்களாக, கிட்டத்தட்ட வருடங்களாக, பல ஆண்டுகளாக என்று கூட சொல்லலாம், கஸ்ஸா என்கிற பகுதியில் பிஞ்சு குழந்தைகள், அதே போன்று பெண்கள் எல்லாரும் கொத்து கொத்தாக கொன்றடிக்கப்படுகிறார்கள், அநியாயமான முறையில் கொன்றடிக்கப்படுகிறார்கள். அவர்களும் யார்தான்? ஷஹீதுகள் தான். அந்த ஷஹீதுகளாக இருக்கக்கூடியவர்கள் இன்று நாம் அவர்களை ஆதரவிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் உயிரோடு இருக்கக்கூடிய நாம் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஷஹீத் என்கிற அந்தஸ்து அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் வைத்திருக்கிறானே தவிர முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கிடையாது. முஸ்லிம்களுக்கு தான் இந்த அந்தஸ்து. அப்படியானால் நாம் மரணிக்கின்ற போது எப்படி இருக்கணும்? அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் அல்லவா, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள். எந்த நேரத்தில் நம்முடைய மரணம் வரும் என்று தெரியாது. வயநாட்டிலே நடந்த நிகழ்வு நமக்கு எல்லாருக்கும் மிக அருகாமையில் இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரத்தில் நம்முடைய உறவுகள் கூட அங்கே இருப்பார்கள். அதனால் நமக்கு நம்மளுடைய உள்ளத்தோடு மிக நெருங்கிய ஒரு தொடர்பு அந்த நிகழ்வுக்கு இருக்கும். அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் இரவில் உறங்க செல்லுகிற போது யாராவது நாளைக்கு மறுநாள் எனக்கு பொழுது விடியாது என்று எண்ணியிருப்பார்களா? மரணம் நம்மை பிடித்திருக்கும் என்று அவர்கள் யாராவது கனவு கண்டிருப்பார்களா? யோசித்து பாருங்கள். எத்தனை கனவுகளோடு, எத்தனை லட்சியங்களோடு, எத்தனை திட்டங்களோடு அவர்கள் தங்களுடைய இரவை கழித்திருப்பார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி விட்டு நமக்கு என்ன செய்றான்? கேள்வியா கேட்கிறான். நீங்க இரவில் நிம்மதியா உறங்கிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ்வுடைய அதாப் உங்களுக்கு வராது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கேட்கிறான். அப்படி ஒரு நிகழ்வு நமக்கு அருகாமையில் நடந்திருக்கிறது. இதை காணுகிற நாம் இதிலிருந்து பெற வேண்டிய பாடம் என்ன? மரணித்தவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன செய்றாங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அவர்கள் இரண்டில் ஒரு நிலையில் இருப்பார்கள். முஸ்தரிஹும் வ முஸ்தராஹும் மின்ஹு. ஒன்று, அவர்கள் நிம்மதியா இருப்பாங்க இல்லையா? அவர்களால் இந்த உலகம் நிம்மதி பெற்றிருக்கும். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால், முஸ்லிம்களாக இருந்தால், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அவரை அஞ்சி வாழக்கூடியவர்களா, மறுமை வாழ்க்கைக்கான தன்னுடைய வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருந்தால் அவருடைய வாழ்க்கை நிம்மதி, அவர்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது. நாம் அவருடைய மரணத்தை கண்டு கவலைப்படுகிறோமே தவிர மரணித்தவர்களுக்கு ஏதாவது கவலை இருக்கா? மரணித்தவர்கள் அதை பற்றி ஏதாவது ஃபீல் பண்ண போறாங்களா?
என் குடும்பத்தை விட்டு வந்த, என்னுடைய உறவினர்களை விட்டு வந்த, என் சொத்துக்களை விட்டு வந்த, எந்த கவலையும் இருக்காது. யாரு? அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமைக்காக வேண்டி வாழ வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு வாழ்ந்து அப்படி மரணிக்கின்றவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த உலகத்திலிருந்து நிம்மதி கிடைத்து விட்டது என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அவங்களுக்கு நிம்மதி. இரண்டாவது தரப்பினர்கள் யாரு? அவர்களால் இந்த உலகம் நிம்மதி பெற்றிருக்கிறது. அவர்கள் யாரு? அவர்கள் வாழுகிற போது இந்த உலகத்திற்கு பூமிக்கு பாரமாக இருந்தவர்கள். அல்லாஹ்விற்குரிய ஹக்குகளை நிறைவேற்றாமல், அல்லாஹ்வை வணங்காமல், அவனுக்கு நன்றி செலுத்தாமல், நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தவர்கள். அவர்களால் இந்த உலகம் நிம்மதி பெறுகிறது. இதுல நாம் மரணிக்கின்ற போது நாம் எந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிக்க வேண்டும் என்கிற கனவு, ஆசை ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்தின் உள்ள கிடங்கில் ஆழமா இருக்க வேண்டிய ஒன்று. அந்த எண்ணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று நாம் நம்முடைய படுக்கையில் மரணித்தாலும் அல்லாஹ் நமக்கு மன்சில் ஷுஹதாக்குரிய அந்த அந்தஸ்தை நமக்கு அல்லாஹ் தருவான். எப்போது தருவான்? நம்முடைய நம்பிக்கை ஈமான் சரியாக இருக்க வேண்டும், அமல்கள் சரியாக இருக்க வேண்டும். அது இல்லாமல் உலகத்திற்காக வேண்டி வாழ்ந்து உலகத்திலே பேர் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய எந்த காரியமும் அல்லாஹ்விடத்திலே பலனற்றது. நாம் இந்த உலகத்திலே ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய பேருக்கு பின்னால் ஷஹீத் என்று பட்டம் சூட்டுவதனால் அவர் ஷஹீதாகிவிட மாட்டார். அவர் அல்லாஹ்விடத்திலே ஷஹீதாக வேண்டும், ஷஹீத் என்றால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதற்குரிய அளவுகள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மாத்த மன் கான லா இலாஹ இல்லல்லாஹ் மன் கான ஆகிரு கலாமுஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக இருக்கிறதோ தஹலல் ஜன்னah, அவர் சொர்க்கம் செல்வார். மரணிக்கின்ற போது அவர் கலிமாவோடு மரணிக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட மரணமாக இருந்தாலும் சரி, போர்க்களமாக இருந்தாலும் சரி, ஆபத்துகளாக இருந்தாலும் சரி, விபத்துகளாக இருந்தாலும் சரி, பேரழிவுகளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மரணமாக இருந்தாலும் சரி, அல்லது தன் அவன் படுக்கையில் படுத்துக் கொண்டு மரணிக்கின்ற மரணமாக இருந்தாலும் சரி, கடைசி நேரத்தில் அவன் என்ன செய்யணும்? கலிமாவை முடிந்தவனாக மரணிக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ். நாம் சில ஜனாசாக்களை அதனுடைய புகைப்படங்களை பார்த்திருக்கிறோம். பலஸ்தீனில் கொல்லப்பட்டவர்கள் அவங்க மரணிக்கிற போது என்ன செஞ்சுவாங்க? இப்படி கைவத்த நிலையில் அவர்கள் மரணித்திருப்பதை அவங்க புகைப்படங்கள் நமக்கு காட்டு. அது எதை காட்டுகிறது? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் என்ன செய்றாங்க? ஷஹாதாவை முடிந்திருக்க கூடும் என்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு அவருடைய அந்த புகைப்படங்கள் நமக்கு சொல்லித் தருகிற பாடங்கள். அப்படித்தான் நம்முடைய மரணங்கள் இருக்க வேண்டும். அதுக்காண்டி எல்லாரும் இப்படி கை வச்சுதான் மரணிக்கணும் அப்படின்னு சிம்பிளாலாம் யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஒருவர் அந்த ஷஹாதாவை முடிய வேண்டும், அதுதான் அதற்குரிய நிபந்தனை. அந்த ஷஹாதாவை முடியாத நிலையில் ஒருவர் மரணித்தால், அல்லது அவருடைய வாழ்க்கையில் இந்த ஷஹாதாவை பின்பற்றாத நிலையில் ஒருவர் மரணித்தால், அவருடைய மரணம் இந்த உலகத்திலே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அந்த இழப்பிற்கு அப்படி நாம் வருந்துவதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்றால் அவனுடைய மறுமை வாழ்க்கை என்ன ஆகிவிட்டது? கேள்விக்குறியாகிவிட்டது. அப்படியானால் நம்முடைய மறுமை வாழ்க்கை கேள்விக்குறியாக கூடாது என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அருட்கொடைகளுக்கு அவனுக்கு நன்றி செலுத்தி அவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும். முதலில் நாம் முஸ்லிம்களாக வாழ வேண்டும். உண்மையான முஸ்லிம்கள். முஸ்லிம் என்பது பேரளவில் அல்ல, நம்பிக்கை சார்ந்த, நம்முடைய வழிபாடு சார்ந்த, நம்முடைய பண்பாடு சார்ந்த அத்தனை விஷயங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் திடீரென ஒரு நாள் அந்த மரணம் நம்மை பிடிக்கிற போது நாம் முஸ்லீமாக மரணிப்போம். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மறுமை வாழ்க்கை அது சிறப்பாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் அனைவரும் மறுமைக்காக வேண்டித்தான் வாழ வேண்டும். மறுமை எதிர்பார்ப்பில்லாமல் ஒருவன் முஸ்லீமாகவே வாழ முடியாது. அப்படியானால் நாம் அந்த ஷஹாதத்தை விரும்பினாலும் என்ன செய்யணும்? முஸ்லிமா வாழ்வதன் மூலமாக தான் அதை அடைய முடியும் என்பதை புரிந்து கொண்டு, ஏனென்றால் இன்றைக்கு நிறைய பேர் கேட்கிறாங்க இந்த கேள்வி, என்ன இவங்க இறந்தாங்களா, அவங்கள ஷஹீத் ஆகிடுவாங்களா? ஷஹீதுகள் தான். ஆனால் இவர்களும் அல்லாஹ்வின் பாதையிலே கொல்லப்படுகிற ஷஹீதும் ஒரே அந்தஸ்துடையவர்கள் அல்ல. அதனால தான் அவர்களுக்கு என்ன செய்யப்படுகிறது? உடனே அவருடைய ரூஹுகள் சொர்க்கத்திற்கு உயர்த்தப்படுகிறது. ஆனால் இந்த ஷஹீதுகளை பொறுத்தவரை இவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு தர்ஜாவை கொடுக்க இருக்கிறானே தவிர அவர்கள் யாரல்ல, அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்ட ஷஹீதுடைய தர்ஜாவில் உள்ளவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இரண்டிற்கும் வித்தியாசம் இருந்து கொண்டிருக்கும். அதனால தான் இந்த ஷஹீதுகள் இடிபாடில் சிக்கி மரணித்தவர்கள், நீரில் மூழ்கி மரணித்தவர்கள், இவருடைய உடலெல்லாம் என்ன செய்யணும்? அந்த ஜனாசாவுக்குரிய ஹக்குகள் உலகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த ஜனாசா, அந்த மையத்தை நமக்கு கிடைத்தால் என்ன செய்யணும்? குளிப்பாட்டப்பட வேண்டும், கஃனிடப்பட வேண்டும், அதற்கு தொழுகை நடத்தப்பட வேண்டும், கொண்டு போய் கபரஸ்தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும், எல்லாமே செய்யணும். ஆனால் அதே நேரத்தில் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார் ஆனால் அவருக்கு என்ன இல்லை, கஃனிடுதல், ஜனாசா குளிப்பாட்டுதல் எல்லாம் கிடையாது. அவர் எந்த உடலில் மரணித்தாரோ, எப்படிப்பட்ட நிலையில் மரணித்தாரோ அதே நிலையில் அவருடைய உடல் என்ன செய்யப்படும்? அடக்கம் செய்யப்படும். என்றால் நாளை மறுமையில் அவர் என்ன செய்வார்? அந்த ரத்தங்கள் எல்லாம் நறுமணங்கள் பூசக்கூடிய நிலையில் அவர் எழுந்து வருவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் ஷஹீத், உண்மையான ஷஹீத். அந்த அந்தஸ்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர் அதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் என்ன செய்கிறான்? பல்வேறு வழியில் நமக்கு தந்திருக்கிறான் என்பது அது அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அவன் எந்த அளவிற்கு விசாலமான கருணையுடையவன். எல்லோருக்கும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவனுடைய நிஅமத்துகளை விசாலமாக்கி வைத்திருக்கிறான். அவனுடைய சொர்க்கத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? விசாலமாக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, வசாரி இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னா அர்துஹா கஅர்திஸ் ஸமாவாத்தி வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்வுடைய மன்னிப்பின்பாலும் அவருடைய சொர்க்கத்தின்பாலும் நீங்கள் விரைந்து வாருங்கள், அதன் விசாலம் வானம் பூமி அளவுக்கு பரந்து விரிந்தது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், உஇத்தத் லில் முத்தகீன், அது முத்தகீன்களுக்கு என்று தயார் நிலையில் வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களா, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா வாழ்ந்தோமேயானால் நாம் அந்த முத்தகீன்களுடைய பண்பை, அந்த பதவியை அடைய முடியும். அப்படி நாம் அடைந்தால் மறுமையில் நமக்கு நிச்சயம் சொர்க்கம் உண்டு. அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை நாம் அனைவருக்கும் நசீபாக்குவான என்கிற பிரார்த்தனையோடு இந்த ஜும்ஆவுடைய முதலாம் முறை நிறைவு செய்கிறேன். அக்கூலி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் வஸ்தக்ஃபிரு லில் முஸ்லிமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய எனது சகோதரர்களே, பெரியவர்களே, நமக்கு அண்டையில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலத்திலே ஒரு பகுதி, அந்த ஊரில் பெரும்பகுதி மக்கள் வீடுகளையும் வாசல்களையும் தங்களுடைய உடைமைகளையும் அனைத்தையும் இழந்தவர்களாக, நிர்கதியற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஒரு சமூகம் இருப்பதை ஒரு முஸ்லீம் என்றைக்கும் வேடிக்கை பார்த்து செல்லக்கூடாது. அது ஒரு முஸ்லீமுக்குரிய பண்பல்ல. என்றால் நாம சொன்னோம் இல்லையா, நாம வாழ்வது மறுமைக்காக வேண்டியது சொன்னால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இது போன்ற அசம்பாவிதங்களை கண்டு காணாமல் செல்வது என்பது ஒரு மூமினுக்குரிய பண்பல்ல. அதிலே அவர்களுடைய துயரை துடைப்பதற்காக வேண்டி அதன் மூலம் அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபர்ரஜ குர்பத அஹீஹி முஸ்லிமின் ஃபர்ரஜ அல்லாஹு குர்பத்தஹு யௌமல் கியாமா. யார் தன்னுடைய முஸ்லிம் சகோதரனுடைய கஷ்டத்தை துன்பத்தை இந்த உலகில் நீக்குகிறாரோ அல்லாஹ் அவருடைய துன்பங்களை கஷ்டங்களை மறுமையில் அகற்றுகிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட நம்முடைய சகோதரர்களாக இருந்து கொண்டிருக்கிற மக்கள், அது அல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லோரும் என்ன செய்றாங்க, அங்கே நிர்கதியற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவருடைய உபகாரம் என்பது முஸ்லிம் காஃபிர் என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் செய்ய வேண்டியது. உபகாரங்களை பொறுத்தவரையில் உலகில் உபகாரங்கள் எல்லா மக்களுக்கும் ஆதி. அப்ப அந்த அடிப்படையிலே அவர்களை ஆதரிப்பதும் அவர்களை அரவணைப்பதும் அவர்களுக்கான பொருளாதாரத்தை செலவு செய்வதும் நம் மீது இருந்து கொண்டிருக்கிற கடமை. இந்த சூழலில் நாம் என்ன செய்யணும், அந்த மக்களுக்கான பொருளாதாரத்தை தாராளமாக கொடுத்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை நாம் என்ன செய்யணும், ஈடு செய்வதற்கு அவர்களோடு துணை நிற்க வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு கூலியை தருவான் என்கிற நம்பிக்கையோடு, ஏனென்றால் எந்த மறுமையை நாம் நம்புகிறோமோ அந்த மறுமையில் அதற்கான பிரதிபலன் உண்டு என்கிற நம்பிக்கையோடு நாம் அதிலே செயலாற்றுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல ஒரு வாக்கியத்தை வாய்ப்பினை வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனை ஒன்று சில அல்லாஹ் எமது வைசான் வைத்தாவிதல் குர்பா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர் வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அகீமுஸ் ஸலாத்.